Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பேங்க்கில் இருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்கில் இருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 250 வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணிக்கலாம் உங்களோட கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் இப்போ அதுதான் வந்து கேட்குறாங்க. ஓபிசி பிசி எம்பிசியை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பிசி எம்பிசியில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, நீங்கள் அது மூலமாக எனக்கு மெசேஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் EWS category, யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, அன்ரிசர்வ்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு. இதுக்கு வந்து என்ன போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் மேனேஜ்மெண்ட் கிரேடு. ஓகேவா? இதை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் LBO அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதற்கு தான் இப்போ ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? அவங்களுக்கான சேல்ரி லெவலை பார்த்தீங்கன்னா 48,480 ரூபா மினிமம் சேல்ரி. ஓகேங்களா? அப்படி இப்படின்னு அந்த அலவன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 மேலே நீங்கள் வந்து வாங்கலாம் நல்லாவே. ஓகேவா? ஃபஸ்ட் மந்த் சேலரியே உங்களுக்கு அப்படி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் போக போக இன்க்ரிமெண்ட் இருக்கும். ஓகேவா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் 20 வயசுலேருந்து 30 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓகேவா, 5 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க எஸ்சி எஸ்டிக்கும், ஓபிசிக்கு 3 இயர்ஸு, அப்புறம் PWD கேட்டகிரிக்கு 10 இயர்ஸு, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் தாராளமாக அந்த ஏஜ் லிமிட்டை யூஸ் பண்ணி மேக்ஸிமமாக ஏஜ் இருக்கிறவங்க கூட தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து as per central government rules படி தான் வந்து இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா எனி கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா 175 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸும், மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து 850 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டீட்டெயில்ஸை பொறுத்தவரையில் 155 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதற்கு 200 மார்க்குக்கு எக்ஸாமு, இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? அதனோட டீட்டெயில்ஸ், சப்ஜெக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆஸ் யூஷுவல் நம்ம கவர்மெண்ட் ஜாப்பில் எதாவது ரீசனிங்கு, ஜென்ரல் ஆப்டிடியூடு, அதுக்கப்புறம் English language, data analysis and interpretation வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு ஒரு செக்ஷனுக்கும் தனித்தனியாக மார்க் எவ்வளோ, கொஸ்டின்ஸ் எவ்வளோ, எவ்வளோ நேரம் அப்படின்றத தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதை இன்னும் டீட்டெயில்டாக இதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதற்கு வந்து நீங்கள் பொதுவாகவே ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி இந்த அட்ரஸில் வந்து, அதாவது இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். புதுச்சேரியில் இருக்கிறவங்களும் புதுச்சேரியில் வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோ சைஸ் எவ்வளோ இருக்கணும், சிக்னேச்சர் சைஸ் எவ்வளோ இருக்கணும், அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதனோட வேக்கன்சி டீட்டெயிலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வந்து கிடையாது. நீங்கள் நம்மளுக்கு நியர்பையில் கேரளாவில் வந்து இது பண்ணலாம், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா அந்த மாதிரி வந்து கர்நாடகா அந்த ஸ்டேட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரி மேனட்டரியாக வந்து அந்த லோக்கல் லாங்குவேஜும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பிப்ரவரி 5 அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி 5 வரலாம் நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா UCO bank, ஓகேவா, அங்கேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கு நல்ல ஒரு சேலரி 50,000 மேலே தாராளமாக வந்து வாங்கலாம். ஓகேவா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.